ஏழரை சனியாலேயோ சனி திசை சனி புத்தியாலேயோ சில கடுமையான பாதிப்புகள் உங்களுக்கு வர்றதா நீங்கள் உணர்ந்தா ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு திருநள்ளாறு ஆலயத்துக்கு போயிருங்க. நலத்தீர்த்தத்தில் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு இரும்பு சட்டி ஒன்று வாங்கிட்டு போயிருங்க. சுத்தமான ஒரு ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கிட்டு போயிடுங்க. ஒரு கருப்பு வேஷ்டி ஒரு கருப்பு துண்டு வாங்கி அதை கீழே வச்சு அது மேலே அந்த எண்ணெய் படச்சட்டியை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி ஒரு ரூபா அஞ்சு ரூபா காயின் இருந்தால் அதை எட்டு தடவை தலையை சுற்றி அந்த எண்ணெயில் போட்டுட்டு அந்த எண்ணெயில் உங்கள் முகத்தை எட்டு தடவை பார்த்து எடுங்க. சாப்பாடு ஃபுல் மீல்ஸ் வாங்கி யாராவது ஒரு இல்லாதவங்களுக்கு ஒரு காணிக்கை வச்சு ஊனமுற்ற ஒரு நபர்களுக்கோ அல்லது இல்லாதவர்களுக்கோ சனிக்கிழமை அன்னைக்கு இதை தானம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தர்பாரண்யேஸ்வரரையும் அந்த போகமார்த்த பூன்முலையாளம்மன் தாயையும் தரிசனம் செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு சனி திசை சனி புத்தி ஏழரை சனியினுடைய தாக்கத்தை முழுமையாக சுவாமிகள் குறைச்சி தர்பாரண்யேஸ்வரர் பெரும் கருணை உங்களுக்கு நிறைய நல்ல சூழ்நிலைகளை அமைச்சு கொடுத்து சோம்பல் இல்லாமல் காலதாமதம் இல்லாமல் மிகச்சிறந்த நன்மைகள் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். நிச்சயம் கிரக தாக்கங்களிலிருந்து நீங்கள் விடுபட்டு ஒரு நல்ல ஐஸ்வர்யமான சூழ்நிலையை உறுதியாக நீங்கள் அடைய முடியும்.